Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுத்த வேதவசனம் இரண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயந்தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பெலன் இல்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றான். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இரண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரத்திலே யோசபாத் ராஜா தேசத்தை ஆளுகை செய்தபோது அவனுக்கு விரோதமாக மூன்று படையினர் அவனை தேசத்திலிருந்து துரத்தி விடும்படி யுத்தம் செய்ய வந்தார்கள். ஆகையால் தான் பதினோராம் வசனத்திலே யோசபாத் ராஜா ஜெபிக்கும்போது, இப்போதும் இதோ அவர்கள் எங்களுக்கு நன்மைக்கு தீமையை சரிகட்டி தேவரீர் எங்களை சுதந்தரிக்க பண்ணின உம்முடைய சுதந்திரத்திலிருந்து எங்களை துரத்திவிட வருகிறார்கள் என்று சொல்லுகிறார். தேசத்தில் இறக்கக்கூடாதபடிக்கு அவர்களுக்கு விரோதமாக யுத்தம் செய்து அவர்களை துரத்திவிட வேண்டும் என்று மூன்று படையினர் வந்தபோது யோசபாத் ராஜா தேவனுக்கு முன்பாக வந்து நின்றான். நின்று அவன் தேவனை பார்த்து சொன்ன வார்த்தை, இப்போதும் எங்களுக்கு பலன் இல்லை ஆண்டவரே, இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க பலன் இல்லை, எங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை என்று தேவனை நோக்கி அவன் முறையிட்டதை பார்க்கிறோம். இந்த யோசபாத் ராஜா தன்னுடைய நிலைமையை தேவனுக்கு முன்பாக அவன் அறிக்கை செய்கிறான். அவனுடைய இருதயத்தின் வியாகுலங்களை தேவனுக்கு தெரியப்படுத்தினான். வழியும் தெரியவில்லை, பலனும் இல்லை என்று சொல்லி தன்னை தாழ்த்தின போது தேவன் தன்னுடைய வல்லமையுள்ள கரத்தை அவனுக்காக வெளிப்படுத்தினதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகள் வழி தெரியாத போது, பலன் இல்லாத போதும் தேவனை நாம் நோக்கி பார்ப்போம் என்றால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று யோசபாத் ராஜா சொன்னது போல, வழி தெரியாத வேளையிலே, பலன் இல்லாத நேரத்திலே தேவனுடைய பாதத்திலே வந்து உம்மையே எங்கள் கண்கள் நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லி நாம் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. ஆகவே இந்த யோசபாத் ராஜா தேவனை நோக்கி பார்த்ததினால் கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு தீர்க்கதரிசி மூலமாக இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது என்று சொன்னார். அது மாத்திரமல்ல, நீங்கள் வெட்கப்பட மாட்டீர்கள், கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள் என்று சொல்லி தைரியப்படுத்தினார். அவர் சொன்ன வார்த்தையின்படியே அவர்கள் எல்லாரும் பாடி துதி செய்ய தொடங்கின போது எதிரிகள் ஒருவருக்கொருவர் ஒரு விரோதமாக வெட்டுண்டு விழுந்தார்கள் என்று பார்க்கிறோம்.
தேவனுடைய வல்லமையுள்ள கரம் யோசபாத் ராஜாவுக்காக செயல்பட்டது. அவரையே கண்களுக்கு முன்பாக நோக்கி கொண்டிருந்தபடியினால் தேவன் அவனுடைய காரியத்திலே பெரிய ஜெயத்தை கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். ஆகையால் தான் வேதம் சொல்கிறது, பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள், நானே தேவன், வேறு ஒருவர் இல்லை என்று சொல்லி ஏசாயா நாற்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டிலே ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அவரை நோக்கி பார்த்தபடியினால் தேவன் அந்த பலத்த சேனையிலிருந்து, மூன்று படையிலிருந்து தப்புவித்தார், வழியை காட்டினார், பலனை கொடுத்து அந்த எதிரிகளை முறியடித்ததை நாம் பார்க்கிறோம். இந்த நாட்களிலும் நமக்கு விரோதமாய் அநேகர் தீமை செய்யும்படி நமக்கு விரோதமாய் எழும்பி வரலாம். ஆனால் வேதம் சொல்கிறது, சங்கீதம் முப்பத்தி ஏழு ஏழிலே, கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு, அவருக்கு காத்திரு, காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினை செய்கிறவன் மேலும் மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே. கர்த்தரை நோக்கி அமர்ந்திருக்கும்போது, காத்திருக்கும்போது கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்கிறவராயிருக்கிறார். முப்பத்தி ஏழு ஒன்பதில் சொல்கிறது, பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். அல்லேலூயா. ஆகவே நமக்கு விரோதமாய் தீமை செய்யும்படி எழும்பி வருகிற பிசாசின் கிரியைகளுக்கோ மனுஷனுடைய சூழ்ச்சிகளுக்கோ பயப்படாமல் நம்முடைய கண்கள் அவரையே நோக்கி இருப்பதாக. நமக்காக கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார், ஜெயத்தை தருவார், பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையில நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.